வணக்கம். நம்ம தொரப்புக்குச்சியில நம்ம தோட்டத்துக்கு பவர் வீடர் ஒன்று வாங்கியிருந்தோமுங்க. அந்த பவர் வீடோட பயன்பாட்டை பத்தி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன்.
ஊசி ஒன்று போட்டு
நம்மளுக்கு அந்த பவர் வீடர் எந்த அளவுக்கு யூஸ் ஆயிட்டு இருக்குது அப்படிங்கிறத பத்தி நான் உங்ககிட்ட சொல்ல போறேனுங்க. இந்த பவர் வீடர் வந்து ஸ்டில் கம்பெனியிலிருந்து வாங்கினோமுங்க.
ஸ்டார்ட் பண்ண எரியுது.
இது டெமோ பண்றதுக்கு வந்திருக்கிறாங்க பாருங்களேன். இதோட பயன்பாடு என்ன அப்படின்னா, நம்ம உழவில்லா வேளாண்மைக்கு டிராக்டர் விட்டு உழவு ஓட்டுறது இல்லைங்க நம்ம தோட்டத்துல. இந்த மாதிரி பவர் வீடர் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா காட்டை வந்து அதிகமா உழுவாதுங்களாமா. அதிகமா உழுவாது அப்படின்னா ஆழமா உழுவாதுங்களாமா. ஆழமா உழுவுலினா என்ன பயன் அப்படின்னா, உள்ள இருக்கிற நுண்ணுயிரெல்லாம் அழியாம காப்பாத்தப்படுதுங்களாமா. இதை நாம இப்ப பாருங்க, டயர் கொடுத்துருக்குறாங்க. தோட்டத்துக்குள்ள போயிட்டே தோட்டத்து வரையில அந்த டயர்ல அப்படியே போயிங்க. அங்க போய் நம்ம கலப்பைய செட் பண்ணிக்கிறதுன்னு வைங்களேன். இந்த பவர் வீடர் வந்து அவங்க எதுக்கு வாங்குவாங்க அப்படின்னா, களையை கட்டுப்படுத்துறதுக்கே வாங்குவாங்க. நாம் வந்து உழ ஓட்டுறதுக்கு வாங்கி இருக்கிறோமுங்க. நாமளே வாங்கிட்டோம்னா டிராக்டர் கொடுக்குற காசு மிச்சம். அது வந்து நாம ஒருத்தரே ஓட்டிடலாமுங்க. ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது ரொம்ப ஈஸியா தான் இருக்குது. வெயிட் அவ்வளவா இல்லைங்க. நான் கூட ஓட்டி பார்த்தனுங்க, ஈஸியா தான் இருக்குதுங்க. பழையபடி அடுத்த தோட்டத்துல ஆரம்பிச்சாச்சுங்க.
கடுகு, சீரகம், உளுந்து, சோம்பு, தக்கப்பூடு எல்லாம் இருக்குது. இது வந்து இது எல்லாம் மண்ணுக்கு விதைக்கிறத வச்சு இப்படி உழ விதைச்சுட்டு உழவு ஓட்டி விட்டு அப்புறம் செடியெல்லாம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் அப்படியே உழவு ஓட்டிட்டு நாம் என்ன பயிர் போடுறோமோ, ராகி போட்டாலோ கம்பு போட்டாலோ நெல் போட்டாலோ அந்த காடு இதுதான் உரம். காட்டுக்கு தழை இலைதே நம்ம தோட்டத்துக்கு உரமாக பயன்பட்டுக்கிட்டு இருக்குது.
எப்பவுமே தோட்டம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, உழவு ஓட்டி விட்டுட்டு காட்டை சும்மா ஓட்டக்கூடாதுங்களாமா. எதையோ ஒண்ணு விதைச்சுட்றோனுங்களாமா. அப்புறம் பில்லு வந்து அப்படியே மூடாக்கா இருந்துக்குங்களா. அப்ப வந்து உழவு ஓட்டி சும்மா போட்டோம் அப்படின்னா அந்த தோட்டத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல இருந்து தோலை உரிச்சிட்டு வெயில்ல காய வைக்கிறோம் பாருங்க, அப்படி இருக்குங்களாமா மண்ணுக்கு. நம்மளுக்கு அது எவ்வளவு நாளா தெரியாம போச்சு பாருங்க. மண்ணு வளத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னா இந்த முறையை பயன்படுத்தினாத்தே முடியும்னு வைங்களேன். அப்பவெல்லாம் கலப்பையில ஏர் ஓட்டிக்கிட்டு போவாங்க. உறவுக்கு பார்த்தா காக்காய் அந்த புழு பொறுக்கிறதுக்கு வந்திருக்குங்க. இப்ப பாருங்க, இதுக்கு வந்துருச்சு பாருங்க. பவர் வீடர் ஓட்டி முடிச்சுட்டு சாலையில கொண்டு வந்து நிறுத்தியாச்சுங்க. அடுத்து என்ன அப்படின்னா, இதெல்லாம் முளைச்சு வந்ததுக்கு அப்புறங்க இந்த பிரஸ் கட்டர்ல போட்டு பிள்ளையெல்லாம் அதை அடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன வெள்ளாம வைக்கணும்னா வச்சுக்கலாம்னு வைங்களேன்.
அந்த ப்ரஷ் கட்ரு உண்மையிலே மிகச்சிறந்த உபயோகம். இது பழைய வேறு லோக்கல் கம்பெனி, இது ஸ்டில்னு ஒரு கம்பெனி. பூ மாதிரி ஸ்டார்ட் ஆகுது, அடித்தா பிசுரோடு 12,000 RPM.
ஒரு லோக்கல் கம்பெனியை வாங்கினா அது வந்து ஒன்றுமே பண்ண முடியல அது. ஏன்னா உழவில்லா வேணாலுமே உழவும் இல்லை, அப்புறம் களைக்கொல்லி இல்லைன்னா எப்படி களை மேம்பாடு அப்படிங்கிற.
இயற்கை விவசாயத்துக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கிறது வந்து களைதே மிகப்பெரிய சவாலா இருக்குதுங்க. அது வந்து அந்த களையவே காட்டுக்கு உரமா பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த ப்ரெஸ் கட்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குதுங்க.
ஈரமா இருக்குதுங்க மச்சேன்.
முதல்ல எல்லாம் டிராக்டர்ல உழவு ஓட்டுனாலோ, ஜேசிபி வந்து அந்த பறிச்சாலோ, மண்ணுக்கல்லெல்லாம் எடுத்தாலோ ஓட்டமா ஓடி நின்னுக்குவோம் வேடிக்கை பார்க்கறக்கு. நம்மளுக்கே வேடிக்கை பார்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்குங்களே. அதே தான் சொல்றாங்க ஞானிக, உங்களை நீங்க வேடிக்கை பாருங்க, மனசுக்குள்ள நடக்கிறத நீங்க வேடிக்கை பாருங்க, எண்ணத்தை வேடிக்கை பாருங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் நம்மளுக்கு முடிய மாட்டேங்குது. வெளியில வேடிக்கை பார்க்கறதே நம்மளுக்கு பிடிச்சிருக்குதுங்க. உள்ள வேடிக்கை பார்க்கறது நம்மளால முடிய மாட்டேங்குது. ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல நம்மளையே நாம் வேடிக்கை பார்க்கறது. இந்த பவர் வீடர், பிரஸ் கட்டர் ரெண்டுமே நம்மளுக்கு ரொம்ப நம்ம இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க இதை வாங்கி பயன்படுத்துங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.